எப்பாடி எக்கா, ஒரு வழியா எப்படியோ வந்துட்டோம் பார்த்துக்க. எம்மமோ நேரம் ஆகி போகுமோன்னு தலை நினச்சேன் தெரியுமா? ஆனால் நான் நினைக்கிறேன், நம்ம இம்மா சீக்கிரம் வந்ததுக்கு அந்த வண்டி தாங்க காரணம். அந்த வண்டி இல்லைன்னு வச்சுக்கியேன், நல்ல வேலை. ஐயோயோ சாமி, நல்ல வேலை வாங்கி கொடுத்துட்டாரு எங்கள் வீட்டுக்காரர் கேட்ட வேகத்துக்கு வண்டி. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு நாளைக்கு லீவு போட்டேன்னா நீங்கள் எப்படி லீவு போடாத போவீங்க? நான் தானே அந்த வண்டியை வச்சுருக்கிறேன். என்னமோ நம்ம மூணு பேரும் ஒரே நாள் வண்டி போகாத இருக்கிறதுக்கு லீவு போட்டாதாங்க்கா நல்லா இருக்கும். அப்போ தான் மூணு பேரும் ஒட்டுக்கா போக முடியும், ஒட்டுக்கா வர முடியும். இல்லைன்னா எம்மோ தூரம், ஐயையோ முடியவே முடியாதுக்கா. வீட்லேயே மணி இன்னைக்கு நீ 9:45 ஆக்கி போட்ட. முக்கால் மணி நேரத்தில் நம்ம இம்மா தூரத்தை கடந்து வந்திருக்கோம்ல. நல்ல வேலை 10:30க்குள்ளே உள்ளே வந்தோம். எதுக்கு இங்கே யாரையுமே காணுமே, நம்மளை மட்டும் எதுக்குக்கா 10:30 மணிக்குள்ள வர சொன்னாலுவோ? ஏக்கா உனக்கு எதுவும் புரிஞ்சுத? அந்த சூப்பர்வைசர் மேடம் என்னத்தை சொன்னுச்சே? ஏக்கா எல்லாம் லேட்டாக வரும்போது நம்ம மட்டும் ஏன் சீக்கிரமாக வரணும்? போன் அடிச்சு கேளு, என்ன ஒரு சேதின்னு கேட்டுக்குவோம்.
அடியே கிறுக்கச்சி, நம்ம வந்திருக்கிறது வேலைக்கு. நம்மளாட்டி போனை போட்டு என்ன வேலை, எதுக்கு எங்களை சீக்கிரம் வர சொன்னீங்க கேட்க முடியும்? நீ என்ன பைத்தியக்காரியா இருப்பாளோ? ஏக்கா இவளை என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலக்கா. பைத்தியக்காரி மாரி எப்போ பாரு ஏதாவது ஒன்று பறஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கிட்டு. ம் ஆத்திரம் வர்றதுக்கு. ஏட்டியா தாத சேர் கிடக்க, அந்த சேரில் வசமாக உக்கார அந்த வண்டி தானே வர்ற வரைக்கும். சீக்கிரம் வந்துட்டோம்னா ஒரு நாளைக்கு நமக்கு எப்படி ஏதுன்னு கற்றுக் கொடுக்கத்தானே இம்மா சீக்கிரமாக வர சொல்லியிருப்பாங்க. நீ என்னட்டி பைத்தியக்காரி கணக்கில் பேசுகிற? ஆ, அட கடவுளை கடவுளை. ஏக்கா எம்மா சூப்பராக போட்டோலாம் மாட்டி வச்சுக்கிறாங்க பாருல, நல்லா இருக்குக்கா. உனக்கு எந்த டேபிள், எனக்கு எந்த டேபிள்னு தெரியலையே. எத்தனை டேபிள் வருஷத்தில் ஆயிரக்கணக்கில் அடுக்கி போட்டிருக்குது. ஏக்கா ஒரு வேலை இத்தனை பேரா இந்த கம்பெனியில் வேலை செய்வாங்க? எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியலக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் ஐடி கம்பெனியில் வேலை செய்ய போகிறோமோ அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏக்கா நம்ம சொந்தக்காரங்களாம் வந்தாங்கன்னா நம்ம எம்மோ சீனு போடலாம். ஏக்கா நம்மளாம் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறோம், இவெல்லாம் பயங்கரமான சம்பளம் வாங்குறவ அப்படி இப்படின்னு நம்மளை எப்படி எல்லாம் புகழ்ந்து பேசுவாங்க. எனக்கு நினைக்க நினைக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. ஆமாட்டி ஏட்டி, எனக்கு நினைக்க நினைக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குட்டி. ஏட்டி நானும் எதுக்கு வேலைக்கு இம்மா அவசரமா உங்க கூட வந்தேன் தெரியுமா? நானு நாளைக்கு என் பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தோம்னு வச்சுக்கிய, என்ன பண்றாங்க பொண்ணோட அம்மான்னு கேட்டா நம்மள ஐடி கம்பெனியில் வேலை செய்யறோம்னு சொல்ல சொல்லுவாங்கல்ல. அப்ப எம்மா ஜாலியா இருக்கும், நமக்கு எம்மா பெருமையா இருக்கும். ஆமா, வேலைக்கு வராத இருந்திருந்தோம்னா என்ன சொல்லுவாங்க? ஆமா, அவ வீட்டுல 4 மாடு நிக்குது, அந்த மாட்டுல உள்ள சாணியை வாரிக்கிட்டு கிடக்குறாவ, இந்த மாட்டு தொழுவத்துல பக்கி அள்ளி போட்டுக்கிட்டு கழனி தண்ணியை கரைச்சி குடிச்சிட்டு கிடக்குறா, வேற ஒண்ணும் கிடையாது, வீட்டு வீட்டோட தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன மரியாதை வாட்டி இருக்கும் சொல்லு பார்ப்போம். இது தாண்டி கரெக்டு ஏட்டி சையா சொல்லி நம்மளும் வீட்டு ஐடி கம்பெனியில் வேலை செய்யறோம்னு எம்மா மரியாதையா இருந்திருக்கும். அப்படி சொன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஓ அப்படியா, பொண்ணு வீட்டில் எல்லாம் படிச்சவங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது நமக்கு எம்மா பெருமை டி. ஏட்டி சொல்லி நான் சொல்றது உண்மையா பொய்யா? ஏட்டி அதுக்காக தட்டி முக்கியமா வந்தேன்.
நீ சும்மா நடிப்பு காட்டாத, உன் நடிப்பு நடியலெல்லாம் எனக்கு தெரியும். சரி நான் தான் கேட்குறேன் உன்னைய, நீ அதுக்காக மட்டும்தான் வந்த, பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு ஒழுங்கா.
உன் கூட இருக்கிற எங்களுக்கு இது தெரியாதாக்கா? ஏக்கா சொல்லு. இப்போ நீ அதுதான் உன்னாதான் உண்மையை சொல்லுக்கா பார்ப்போம். ம் ஏட்டி, அக்கா சொல்கிறது அத்தனையும் பொய்யிட்டி. அக்கா என்ன காரணத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லு பார்ப்போம். நீ கரெக்டாக சொல்லிட்டி. ஏட்டி ஜெயா சொல்லு. எல்லாம் எப்படியெல்லாம் மறைக்குது பற்றி. நம்ம கூடவே இத்தனை வருஷம் இருக்குது, நம்மளும் இத்தனை வருஷமாக இருக்கிறோம். இப்போ கூட இந்த அக்காவோட நம்ம பிளானத்தை புரிஞ்சிக்காத அளவுக்கு நம்ம மரமண்ட ஏக்கா. என்ன காரணம்னு நான் சொல்லவா?
போச்சு பாரதி இவளை எப்படி கிண்டல் பண்றாளே நீ. ஏட்டி என்னதான் சொல்ல பாப்போம். அப்பெல்லாம் நீ நினைக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது பத்துக்க. என்ன பெப்பு பாரு என்கிட்ட சண்டை வாங்கறதுல இருக்கா டீவா. ஏ நீ எதுக்கு வந்தியா வேலை அது சொல்லு முதல்ல.
நான் எதுக்கு வேலைக்கு வந்தேன்னா? நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வேலைக்கு போய்க்கிட்டீங்கன்னா நான் யார் கூட சுற்றுறது? நீங்கள் சொன்ன கதை தான். வீட்டில் இருந்தால் மாமியார் கிட்ட சண்டை வாங்கிக்கிட்டு கிடக்கணும், வீட்டில் உள்ள வேலை செஞ்சுட்டு கிடக்கணும். போதாத நேரத்துக்கு அந்த முன்னாடி இருக்கிற புல்லெல்லாம் வெட்டி வெட்டி போடணும். பத்தாயிரத்துக்கு இந்த ஊர் ஊராக சுற்றி அங்கங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சண்டை வாங்கிக்கிட்டு திரியணும். இதுக்கு போகாமலே இருந்துடலாமே. அப்படி தான் நினச்சிக்கிட்டு நான் வேலைக்கு வந்தேன். ஏக்கா நீ என்னக்கா இப்படி சொல்கிற? ஆனால் நீ இந்த காரணம்லாம் கிடையாது உனக்கு. நீ இந்த காரணத்துக்காகலாம் நீ வந்து வேலைக்கு வரணும்லாம் சொல்லாத, நான் நம்பவே மாட்டேன் பார்த்துக்கோ. என்கிட்ட உன் பிட்டை போட்டு கட்டுறியே. ஏட்டி சரி சொல்லிட்டீன்றேன், இவ நம்ம குத்துக்கல் மாரி நிற்கிறாளா? வாயில் என்ன வடகமாக வச்சுக்கிற ஏட்டிய?
ஏட்டிய எனக்கு என்னத்த தெரியும் சொல்லு பார்ப்போம். என்னவே நோண்டி நோண்டி விட்றா பாருக்கா. நான் செவனோன்னு நிற்கிறேன், நீ என்ன காரணத்துக்கு வந்திருக்கன்னு எனக்கா தெரியும் சொல்லு பார்ப்போம். எப்படியெல்லாம் இழுத்து கோத்து விட்றா பாரு, கோத்து விடுது பாரு பயப்புள்ள. ஏட்டிய நீயே சொல்லிட்டி ஒல்லிச்சி சொல்லிட்டி. சீக்கிரம் ஆஃபீஸ் வர எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு தெரியல. நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன் பார்த்துக்க வேலை செய்யறதுக்கு. ஏக்கா இந்த இத்தனை கம்ப்யூட்டர் வச்சுக்கிறாங்களா, நம்மளுக்கு எத்தனை கம்ப்யூட்டரில் உட்கார வைப்பாங்கன்னு எனக்கு வர தெரியலையே. கிட்டத்தட்ட இத்தனை வரிசையாக போட்டு வச்சுக்கிறாங்களா? ஏக்கா என்னதான் பண்ணுவாங்கன்னு தெரியலையே கம்ப்யூட்டரில். ஏக்கா ஒரு வேளை முன்னாடியே நம்ம வந்துனோம்னா நமக்குன்னு யாராவது விட்டு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க சொல்லுவாங்களோ? ஏக்கா எனக்கு ரொம்ப இதாக இருக்குக்கா. சீக்கிரம் ஆனால் நம்மளும் நல்லா கம்ப்யூட்டர்லாம் பூந்து விளையாடணும் பார்த்துக்கோ. நல்லா பார்த்து கற்றுக்கிட்டு நம்மளும் நாளைக்கு இப்படிப்பட்ட பெரிய கம்பெனி வைக்கணும். எனக்கு அதுதான்க்கா மனசுக்குள்ளே ஒரே சிந்தனை. அப்போ தான் இந்த ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் இந்த ஆராயி, இந்த முனியம்மா, இந்த அம்பூசம், ஏன் அவள் இன்னொருத்தி பேர் என்ன மோனிகா, இதுங்க மூணும் இதுங்க நாலும் சேர்ந்துக்கிட்டு நம்மளெல்லாம் கரைச்சி கரவாக கரைக்குங்க. அதெல்லாம் கட்டாமல் இருக்குமில்ல. ஏ பார்ட்டி விசாலாட்சி மருமவ எம்மா பெரிய கம்பெனிக்கு ஓனர்னு சொல்லுவாங்கல்ல. நான் அந்த காரணத்துக்கு தாங்க வந்தேன். பத்தாயிரத்துக்கு ஏன் புருஷன்கிட்ட என்னால் மல்லு கட்ட முடியாது, அதனால தான் நான் கிளம்பி வந்துவிட்டேன் பார்த்துக்க.
நீ என்ன சொல்லு, நீ உண்மையை சொல்லு ஒழுங்கா. என்னம்மா அவ சொல்கிறாள மறைக்கிறேன்னு, என்னத்தை தான் நீ என்ன காரணம் தான் சொல்லு பார்ப்போம். ஏட்டியே சொல்லி, நீ அது சொல்லு, என்னம்மா மறைக்கிற அக்கான்னு சொல்கிற, என்ன தான் கதை சொல்லுங்க.
ஆமாம், நான் சொல்லிவிட்டா அப்படியே அக்கா இல்லைன்னும் அது எதுக்கு நான் சொன்னேன்னு சொல்கிறதுக்கு? ம் ம் சொன்னால் மட்டும் ஒத்துக்கோ அக்கா போகிற சொல்லு பார்ப்போம். எதுக்கு அதை தேவையில்லாமல் சொல்லிக்கிட்டு வாங்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு போங்க, நான் சொல்லலை.
பாருட்டி, எல்லாத்தையும் சொல்லி போடுற, அப்புறம் சொன்னாக்கா மட்டும் இவளுக்கு குத்துது குடையுதுன்றால. சொல்ற வரைக்கும் சொல்லி விட்டு உசி பேசி விட்டுவிட்டு அப்புறம் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற, எதுக்கு யாத்திரமா வரல சொல்லிட்டு பரவாயில்ல சொல்லு, என்னதான் நீ சொல்ல வரேன்னு நான் பாத்துக்கிறேன். உண்மைன்னா உண்மைன்னு சொல்ல போறேன், பொய்னா பொய்ன்னு சொல்ல போறேன். இதுல என்ன இருக்கு? ஏட்டி உங்ககிட்ட நான் என்ன வெக்கப்படுறதுக்கும் அசிங்கப்படுறதுக்கும் மானப்படுறதுக்கும் நமக்கு என்ன இருக்குது சொல்லு பார்ப்போம். மூணு பேர் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நமக்குள்ள என்ன வந்து கிடக்கு சொல்லு. உண்மைன்னா உண்மைன்னு சொல்ல போறேன் சொல்லு.
சரி, இவ்வளோ கதை வர வரியா வரைஞ்சிய. உன் மாப்பிள்ளை எப்படியும் உன் மாப்பிள்ளை வீட்டுக்கு வருவாப்புல, அதுக்கு உன் அவளுக்கு பொண்ணு பார்க்க வரும்போது உன்னெல்லாம் பெருமையாக பேசணும் அப்படின்னு தான் காரணம் சொல்கிறியே, அதெல்லாம் காரணம் இல்லை, உண்மைதான் அந்த காரணமும். ஆனால் எப்போ உன் மூணு நாத்தனாளுகளுக்கு இந்த விஷயம் தெரியுதோ அப்போவே அவளுக்கு குத்திக்கிட்டு சாவு அழுவ. எப்படி தான் இவன் இத்தனை குண்டச்சி மாரி இருந்துக்கிட்டு படிக்காத மாடு மேய்ச்ச மாதிரி இருந்துக்கிட்டு போயிட்டு இஷ்டத்துக்கு போய் ஒரு வேலை, அதுவும் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாளே அப்படின்னு அவளுக்குள்ளேயும் மண்டை பிச்சுக்கிற அளவுக்கு சண்டை நடக்கும். அதுதானே காரணம். அதுவும் மூணு நாத்தனாளுவ சொல்லவே தேவையில்ல. ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை நாத்தனாளுவளுக்கும் மூணு நாத்தனாளுவ டீச்சர் தெரியுமா? எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு எனக்கு தெரியுங்கா. அந்த காரணம் தான் முக்கிய காரணம். அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டா தான் உன் அவளுக்கு மாப்பிள்ளை வரும்போது உங்களை குடும்பத்தை பற்றி பெருமையாக பேசுறது உனக்கு நல்லா இருக்கும். ஆனாலும் இந்த பெருமை ஒரு நல்ல பெருமை தான் இருந்தாலும் உன் நாத்தனாளுவ மத்தியில் நீ ரொம்ப வளர்ந்துட்டனா அவ்வளோ வந்து குத்திக்கிட்டு குடச்சிக்கிட்டு சாவு அழுவன்னு தான் நீ இந்த கதை பற்றி சொல்கிற. இதுக்காக தானே வேலை கிளம்பி வந்திருக்கிற. இதை ஏன் மறைச்ச எங்ககிட்ட? நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? நாங்களாம் உனக்கு எப்போவுமே ஒத்துழைப்பாக தானே இருக்க போகிறோம்.
இதுல மறைக்கிறதுக்கு என்னட்டி இருக்கு? இது உண்மை தாண்டி. ஆனாலும் அதை நம்மளே சொல்லிக்கிட்ட பெருமையா இருக்க மாட்டி. நீ இதை சொல்றிய, நீ சொல்றது எம்மா கேட்கறதுக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது காதுக்கு. என்னையும் இல்லாத வீட்டுல வந்தான் போனான், ஒரு ரூபாய்க்கு வழி இல்லை, இவன் என்ன படிச்சிருக்கிறா, இவன் மாடு மேய்க்கிட்டாலாக்கி வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா, என்னென்ன வார்த்தை என்னெல்லாம் கேட்டாளுக. அதுக்கு தானே இப்போ கடவுள் எனக்கு ஐடி கம்பெனியில் வேலை கொடுத்துருக்கு. பத்தாயிரத்துக்கு நான் செல்ஃபி எல்லாம் நம்ம மூணு பேர் சேர்ந்து எடுத்து போடணும் டி. நம்ம வேலை செய்யற வேலையை பார்த்துக்கிட்டு அதுக்கு தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னட்டி ரொம்ப நேரமாக ஆகுது, என்னட்டி கம்பெனி காணும், ஆளு கம்பெனி ஓனர் ஒளியும் காணும், யாரையும் காணுமே டி. வேலை செய்கிற ஆளுங்களையும் காணுமே, என்னதான் கணக்காக இருக்கும்? எனக்கு ஒன்றுமே விளங்குதுல டி. ஏட்டிய சரி வாட்டி பசி இருக்குது சாப்பிடுவோமா? ஏட்டிய நல்லா சுட சுட மீன் குழம்பு வச்சு எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன் டீ. காலையில் சுட்ட மீது இட்லி வர இருக்கு. நல்லா மீன் குழம்பு இட்லியும் போட்டு அடிச்சுவிட்டு மதியத்துக்கு நல்ல வெடக்கோழியா அடிச்சு குழம்பு வச்சு எடுத்து வந்துக்கிறேன். ஏன்னா மொத்தம் நாள் வேலைக்கு போறோம், நம்ம விருந்து நம்மளே ட்ரீட் நம்மளே வச்சுக்க வேண்டியதான். யார் நமக்காக வைப்பா? இதுக்குன்னு ஏக்க முடிச்சா கிடக்க முடியும்? ஏன் மரும ஏன் மாமியாரும் இன்னைக்கு நல்ல அம்மியில மசாலாலாம் அரைச்சி மொத மொத வேலைக்கு போறோம்னு கொடுத்தாங்கட்டி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு பார்த்துக்க. அவ்வளோ வேலையும் செஞ்சனே. என் மாமியார் என் கூடவே நின்றுட்டு பாவம் வேலைக்கு போறா, வீட்லயும் வேலை செய்யறா, புருஷனும் பிள்ளையும் வேலைக்கு அனுப்பி வைக்கிறா, மதியத்துக்கு நமக்கு சமைச்சு வைக்கிறான்னு ரொம்ப பொறுமையா பெருமையா பேசி தள்ளிடுச்சு. அப்புறம் என்ன டி, இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் நமக்கு தேவைதான் டி. அதுக்காக நம்ம வீட்டில் இருக்க தேவையில்ல. நம்ம வீட்டில் இருந்து வெளியில போய் சுற்றிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தோம்னா அதையும் வந்து சொல்லி கிளப்பி விடுறதுக்கு நிறைய ஆள் இருக்காலும் நம்ம மாமியாருக்கும் பொறாமத்தனம் வந்துடும். நம்ம போகல இவ்வளோ போய் சுற்றிட்டு வரலான்ட்டு. இதை நம்ம ஆஃபீஸில் வந்து கதை அடிச்சோம்னா யாருக்கு தெரிய போகுது? மாசத்துக்கு சம்பளம் மட்டும் சம்பளம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது. நம்ம வீட்டில் கதை வீட்டில் கதை அடிச்சிருக்க கிடக்க போகிறோம், என்னத்தை நடக்க போகுது சொல்லு பார்ப்போம். அதுக்கு தான் ஆண்டி நான் முக்கியமாக வேலைக்கு வந்து அத்தாண்டி காரணமே.
இங்க பாத்தியா ஏட்டி சையா, அக்கா ஒரே கல்லில் 4 மாங்காவை அடிச்சிருக்குதா. நாத்தனாரையும் அடிச்சு போட்டுடுச்சு, மாமியாரையும் அடிச்சு போட்டுடுச்சு. பத்தாததுக்கு பின்னாடி வரப்போகிற பெருமைக்காகவும் அடிச்சிடுச்சு. இங்கே உக்காந்துக்கிட்டு நம்ம கதை பேச போகிறோம் ஒன்னானும் அடிச்சு போடுச்சு பாரு. உம்மா திறமெல்லாம் நமக்கு வரும் அதுடி. அக்கா கிட்ட கற்று இருக்கிறது அக்கா கிட்ட இருக்கிறது தான். சரி சரி, ஏன் சும்மா நிற்கணும்? அந்த சேரில் உக்காரக்கா. ரெண்டு தான் கிடக்கு, பரவாயில்ல, நான் அந்த இதில் மேசை மேலே ஏறிக்கிறேன், உட்காரு வாங்க.
இவ்வளோ பாட்டி நம்ம வந்துக்கிறது வேலைக்கு அந்த நாற்காலியில் உட்கார சொல்கிறால, உட்காந்து திருத்தி போகணும். ஓனர் கிணறு வந்துவிட்டாங்கன்னா என்னடி பண்ணுறது? நீங்கள் வேலைக்கே வரத்தே அவ்வளோன்னு துரத்தி விட்டா என்ன பண்ணுறது? எக்கா எம்ம நேரமாக நின்றுக்கிட்டு கிடக்குறோம். நம்மளும் இந்த கம்பெனிக்கு ஒரு ஸ்டாப்பு, அதனால் நீ ஒன்றும் பயப்படாத. வந்து உக்காரு வா. அவள் உயரமாக இருக்கிறா, மேசை மேலே ஏறி உக்காந்துக்குவா. வா, நம்ம ரெண்டு பேரும் உட்காருவோம். வந்த யார் வந்தாலும் என்ன நம்மள என்ன திட்டி அடிச்சா வெளில தோத்து போகிறாங்க. வா. நீ சொல்றது கரெக்டு தாண்டி. ஏன் வாங்கட்டி உட்காருவோம். எட்டியே வீட்டை விட்டு எப்படியோ தப்பிச்சு வந்துட்டு இங்கே நிம்மதியாக தாண்டி இருக்கு. இதுக்கு தான் எல்லாம் வேலைக்கு வராங்க போடுற கட்டி. நல்ல ஜாலியாக தான் இருக்கு. என்ன அக்கா பின்னாடி ஏதோ ஒன்று கருப்பாக நின்றுக்கிட்டு கணச்சு காட்டுது. இது இங்கே தான் வேலை செய்யுதோ? ஏக்கா ஒன்றும் விளங்கவே இல்லை. வந்து கூப்பிட்ற ஆள் பேசுகிற ஆள் நேராக வந்து நின்று பேசுறது. இவ்வளோ என்ன குட்டை பாவாடை போட்டுக்கிட்டு வந்து நின்னாலும் நம்ம என்ன இவ்வளோக்கு குனிஞ்சு நின்று பதில் சொல்லவா போகிறோம்? என்ன அம்மா பெரிய ஆளா இவ? திரும்பி திரும்பி பார்க்காதக்கா, கடுப்பேற்றிக்கிட்டு. மொகரைய பாரு, மொகரைய 3 கோடா போட்டு 3 முக்கோணமாக நிற்கிது முடி. மூஞ்சியும் ஆளையும் பாரு, மொகர கட்டை. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இன்னைக்கு 3 பேர் புதுசா வேலைக்கு வராங்கன்னு சார் சொல்லியிருந்தாரு, அது நீங்க தானா? அடி சண்டாளி, எட்டியா அவ இங்க வேலை செய்யறவட்டி, நமக்கு மேல வேலை உயர் அதிகாரி போல இருக்குட்டி. எட்டி எரும மாடுவாளா, எந்திரிச்சு வாங்கட்டி, நம்ம வீட்டுல ஒய்யாரமா உக்காந்து கிடக்குறோம். எட்டியா நானும் கேட்கறேன், இவ என்னட்டி குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்துகிட்டு இவ்வளோ இவ வந்து நமக்கு மேடமாட்டி என்னமோ தலையெழுத்து போ. எல்லா புள்ளியோட தான் இந்த காலத்துல படிச்சு தொலைஞ்சு விட்டு நமக்கு மேல நிக்கிதுவல. சரி இருக்கட்டும், வா போவோம், என்னன்னு கேட்போம். ஆனா ஆமாங்க மேடம், தெரியாம உட்காந்துட்டு தான் வந்துடுறோம்.
ஏட்டியே அவன் மூஞ்சி முகம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல பார்த்துக்க. அவள் மேடம் வந்தால் நானாக ஆடணும். ம் ஏட்டி இந்த அக்கா என்னட்டி பைத்தியக்காரி மாரி ஏஞ்சி போய் ஐயோ மேடம் ஐயோ மேடம்ட்டு கிடக்கு. பைத்தியமா இது? எனக்கு சுத்தமாக பிடிக்கல பார்த்துக்க. என்னடி செய்யா, ஆ வேலைக்கு வந்தோம்னா எவ்வளோ நம்மளை ஆட்சி பண்ணுறா?
இங்க பாருங்க, நீங்க சீக்கிரமா வந்திருக்கீங்கன்னா உங்க வேலை என்னவோ வந்து கேபின்ல கேட்டு நீங்க செய்யணும், ஓகேவா? நீங்க இப்படி வந்து உக்காந்துருந்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா இருக்காது பார்த்துக்கோங்க. சீக்கிரமா ஸ்டாஃப் வந்துருவாங்க, அதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு வேலையே.
என்னடி இவ என்னமோ சிங்கப்பூர் சிலுக்கு கணக்கில் நம்ம சிலுக்கு சிலுக்குன்னு பேசுகிறா. ஆ இந்த வாய் மடங்கி நாக்க மடக்கிலாம் இந்த ஸ்டைலாக பேசுகிறதெல்லாம் எனக்கு வராது பார்த்துக்க. என்னன்னா என்ன, ஆமாண்ணா ஆமாம், முகரைய பாரு, வா என்னான்னு போய் கேட்போம், அப்புறம் வேலையை விட்டு தூக்கிற போறா.
அடி நாதாரி, எதுக்கிட்டி இப்படி நீ அதுக்கு பேசின? ம், முன்னாடியே போய் ஒழுங்காக நிற்க வேண்டித்தானே? முகரைய பாரு முகரைய. உன் பேச்ச கேட்டு நானும் இங்கே உக்காந்துருக்கேன் பாரு. பேசாமல் அக்கா கூட போய் ஆஜராகாம. மேடம் வணக்கம் மேடம், நாங்கள் இப்போ தான் மேடம் வந்தோம், அதனால தான் உட்காந்துட்டு இருந்தோம். தெரியாமல் எதுவும் தப்பு பண்ணிவிட்டோம்னா மன்னிச்சிருங்க மேடம். ம்.
இல்லை இல்லை பரவாயில்லைங்கக்கா, நான்லாம் எல்லாருக்கூட்டயும் சோஷியலாக தான் பழகுவேன். ம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வாங்க, உங்களுக்கு என்ன ரோலுன்றதை நான் சொல்லித்தரேன்.
என்ன ரோலு கேமரான்றால என்னன்னு ஒன்றும் புரியலையே. சரி போய் நம்மளும் கேட்போம். ம் நானும் உங்கள் கூட தான் மேடம் வந்தோம். ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன ரோலு?
சரி வாங்க என் கூட போவோம். ஏட்டி எனக்கு ஒன்றுமே விளங்கலேட்டி. ம், கம்பெனி மேனேஜர் டேபிள்னு நின்று நம்ம கதை பேசிக்கிட்டு இருந்தோமே. ஏட்டி எல்லா டேபிளும் இங்கே கிடக்கு, எல்லா கம்ப்யூட்டரும் இங்கே கிடக்கு. ம், நம்ம எங்கே கூட்டு போகுது அந்த பொம்பளை? ம், ஏட்டி என்னடி நடக்க போகுது, ஒன்றும் விளங்கலேட்டி.
ஆமாம், இந்த மாரி அங்கே ஒரு 4 டேபிள் கிடந்தது, ஒரு வேளை அங்கே தான் நம்மளை போட உட்கார சொல்ல போகிறாங்களோ தெரியல. சரி அந்த சோத்து முட்டையில தூக்கிட்டு வாங்க போவோம்.
அட ஆமாக்கா, நானும் வரும்பொழுது பார்த்துக்கிட்டு தான் வந்தேன். ஒருவேளை நமக்கு செம்ம வேலையாக இருக்குமோ, தனியாக ரூமு போட்டு அதில் நமக்கு வேலை கொடுக்குறாங்களோ என்னவோ. சரி வாங்க போவோம். சரி அக்கா, மறந்தாமல் இன்னைக்கு விடுகதையை சொல்லிட்டு வாக்கா, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வெயிட் பண்ணுவாங்க.
அட ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லவே மறந்துட்டு பார்த்துக்கோங்க. இந்த அவசரத்தில் மேடம் வர கூட்டிட்டு போகிறாங்க, அவங்ககிட்ட சீக்கிரமாக போய் பேசணும்ல. ம், இன்னைக்கு என்ன விடுகதைனா, இவன் வாளுக்கும் வையகமே நடுங்குமா. அது எந்த வாளுன்னு எனக்கே தெரியல. ம், நான் கேட்டு தான் சொல்லணும் உங்களுக்கு. சீக்கிரமாக அதை கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பார்ப்போம். ம், சரியா? நேற்று விடுகதையை நான் நாளைக்கு காலையில் பின் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணாத இருக்கிறீங்க. சீக்கிரமாக பண்ணுங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
என்ன வாடி இருக்கும்? ஏட்டி அக்காவுக்கு இந்த அளவுக்குலாம் அறிவு நிறையா இருக்க மாட்டுக்கு.
நீ வாயாலேயே வடை சுடுவட்டி வாட்டி போ.